Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மூன்று இடத்தில் மூவர் கொலை, திணறும் போலீசார். வாகன இறக்குமதிக்கு விரைவில் அனுமதி, வெளியான அறிவிப்பு. இலங்கையில் வேகமெடுக்கும் டெங்கு நோய் தாக்கம். சர்வதேச கண்காணிப்பு குழுவுக்கு அழைப்பு விடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் வலியுறுத்தல். முதலாவது மேடையுடன் மோதி விபத்துக்குள்ளான தொடருந்து. காட்டு யானைகளின் அட்டகாசத்தினால் வாழ்வாதாரத்தை இழக்கும் கொழுத்துப்புலவு மக்கள். வடக்கு ஆளுநரின் வாகன தொடரணி விபத்து. கிழக்கு கடற்பரப்பில் சட்டவிரோத கடற்றொழில், கடற்படையினரின் அதிரடி சோதனையில் எட்டு பேர் கைது. யாழ்ப்பாணத்தில் பிரான்சிலிருந்து வந்த பெண் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பலத்த மின்னல் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது குறித்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் மின்னல் தாக்கங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுமாறு திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டில் மூன்று இடங்களில் மூவர் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திப்பட்டுவாகம விஹாரைக்கு செல்லும் வழியில் கத்தி மற்றும் கத்தரிக்கோளால் குத்தப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனிப்பட்ட தகராறு காரணமாக முப்பத்தேழு வயதுடைய ஒருவரே நேற்று கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை ஹக்மன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கஹடகஹ கொரட்டுவ பகுதியில் இன்று அதிகாலை இருபத்தொரு வயதுடைய இளைஞன் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். மேலும் சேருநுவர மகாவலிகம பிரதேசத்தில் நாற்பத்தொரு வயதுடைய நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் இறக்குமதி கட்டுப்பாடுகள் படிப்படியாக தளர்த்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதேவேளை வெளிநாட்டு கையிருப்புகள் அதிகரித்துள்ள நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்படவுள்ளதாக சுட்டிக்காட்டினார். ருவன்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்காலத்தில் தேவைகளுக்கேற்ப வாகனங்களின் இறக்குமதி செய்வதற்கான அனுமதிகளும் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போது இலங்கை மத்திய வங்கிக்கு சொந்தமான ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலருக்கும் அதிகமான வெளிநாட்டு கையிருப்பு பேணப்படுவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாகவும் இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதிக்குள் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியிருப்பதாகவும் தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி இந்த ஆண்டில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை இருபத்தோராயிரத்தை தாண்டியுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு அறிவித்துள்ளது. ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி வரை இலங்கையில் மொத்தம் இருபத்தோராயிரத்து இருபத்தெட்டு வழக்குகள் பதிவாகியுள்ள அதே சமயம் அதிக எண்ணிக்கையிலான வழக்குகள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. அந்த வகையில் இந்த ஆண்டின் முதல் நான்கு மாதங்களுக்குள் கொழும்பில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி ஏழாக காணப்படுகிறது. மேலும் மாகாண ரீதியில் மேல் மாகாணத்தில் அதிக எண்ணிக்கையான டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ள வேளையில் ஏழாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஏழு வழக்குகள் பதிவாகியுள்ளன. அதேபோல் மாகாண ரீதியில் ஏப்ரல் மாதத்தில் முதல் பதிமூன்று நாட்களுக்குள் அதிகபட்சமாக தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இலங்கையின் பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கணிசமான மழை பெய்து வருவதால் டெங்கு காய்ச்சலை தடுக்கும் வகையில் சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருக்கவும் நுளம்புகள் பெருகும் இடங்களை அழிக்கவும் சுகாதார அதிகாரிகள் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் தேர்தல்களுக்கு வெளிநாட்டு கண்காணிப்பு குழுக்களை அழைக்குமாறு சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் இயக்கம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் வலியுறுத்தியுள்ளது. குழுவின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன் ஹெட்டியாராச்சி சர்வதேச தேர்தல் கண்காணிப்பாளர்களை குழுவை அழைக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவரது கடிதத்தில் மேலும் கூறப்பட்டுள்ளதாவது, தற்போது நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் பல தேர்தல்களில் தங்கள் கவனத்தை செலுத்தியுள்ளது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் பதினேழாம் தேதிக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். மேலும் உங்கள் தலைமையிலான தேர்தல் ஆணையத்திற்கு முழு அதிகாரமும் பொறுப்பும் இருப்பதால் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி நிர்ணயிக்கப்பட்ட தேர்தல் திகதிகளை மாற்றுவதற்கான சாத்தியம் இருக்காது என்று நாங்கள் நம்புகிறோம். தேர்தலுக்கான திகதியை நிர்ணயம் செய்வதற்கு வேட்புமனு தாக்கல் காலம் மற்றும் பிரச்சார காலம் ஆகியவற்றை நடைமுறையில் கருத்தில் கொள்ள வேண்டும். மேலும் வேட்புமனு மற்றும் பிரச்சார காலங்களை பரிசீலித்து தேர்தல் அறிவிக்கப்படும் என்று நம்புகிறோம். எதிர்வரும் தேர்தலில் கடும் போட்டியை எதிர்பார்க்கலாம். மேலும் தேர்தல் செலவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டமும் முதன்முறையாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. வேட்பாளர்கள் முக்கிய ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வாய்ப்புள்ளது. இதனால் வரும் தேர்தல் மிகவும் பரபரப்பான சூழலை எதிர்கொள்ளும். எனவே இந்த ஆண்டுக்கான தேர்தலுக்கு சர்வதேச கண்காணிப்பு குழுவை அழைப்பதற்கு தேவையான ஏற்பாடுகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சர்வதேச கண்காணிப்பு குழுவை அழைப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இதனால் அவர்கள் தங்களை தயார்படுத்துவதற்கு போதுமான நேரம் கிடைக்கும். எனவே சர்வதேச கண்காணிப்பாளர்களுக்கான அழைப்பிதழ்களை உரிய நேரத்தில் அனுப்புமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்தின் முதலாவது மேடையுடன் மோதி தொடருந்து ஒன்று விபத்துக்குள்ளானது. தொடருந்து பணியாளர்கள் உரிய இடத்தில் தொடருந்தை நிறுத்த தவறியமையினால் குறித்த விபத்து நேர்ந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த விபத்தினால் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து இன்று பிற்பகல் இரண்டு முப்பத்தைந்து அளவில் சிலாபம் நோக்கி பயணிக்கவிருந்த தொடருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளானது.
இந்த விபத்தினால் தொடருந்து போக்குவரத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதுடன் திணைக்கள மட்டத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. காட்டு யானைகளின் அட்டகாசத்தினால் கிளிநொச்சி கொளுத்தப்புலவு மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வருவதாக அப்பகுதி மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். மக்களின் வாழ்வாதாரம் யானைகளினால் அளிக்கப்படுவதால் அப்பகுதியில் வாழும் முன்னூறிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றன. தமது ஜீவனோபாயத்துக்காக விவசாய செயற்கையினை மேற்கொண்டு தென்னை, வாழை மற்றும் பூசணி போன்ற பயிர்களை யானைகள் அழித்து வருகின்றது. நேற்று இரவு மக்கள் குடியிருப்புக்குள் புகுந்து ஆறு காட்டு யானைகள் நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட வாழைகள் மற்றும் ஐம்பதற்கும் மேற்பட்ட தென்னைகளை அழித்துள்ளது. குறித்த பாதிப்பு தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு தமது பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் நிரந்தரமான யானை வேலியொன்றை அமைத்து தர வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் மீசாலை பகுதியில் வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் பயணித்த உத்தியோகபூர்வ வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. விபத்து சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வடமாகாண ஆளுநரின் வாகனம் முன்னால் சென்று கொண்டிருந்த வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. முன்னால் சென்று கொண்டிருந்த வாகனம் பாதசாரிகள் கடவையில் வேகத்தை கட்டுப்படுத்திய நிலையில் வேகத்துடன் பயணித்துக் கொண்டிருந்த ஆளுநர் வாகன தொடரணி வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் முன்னால் சென்று கொண்டிருந்த வாகனத்துடன் மோதி விபத்துக்குள்ளானதாக நேரில் கண்டவர்கள் தெரிவித்தனர். தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தி கடற்றொழிலில் ஈடுபட்ட எட்டு கடற்றொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி நேற்றைய தினம் மாலை மூதூர் உப்பாறு கடற்பகுதியில் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இலங்கையின் கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக ஸ்ரீலங்கா கடற்படையினர் கடற்பரப்பில் அடிக்கடி ரோந்து நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவது வழமை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பிரான்ஸ் நாட்டில் இருந்து தனக்கான ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கை வந்த அறுபத்தி இரண்டு வயதான பெண் கொரோனா தொற்றால் உயிரிழந்துள்ளமை அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்த பெண் வட்டுக்கோட்டை அராலியில் தங்கியிருந்த நிலையில் காய்ச்சல் காரணமாக இரண்டு நாட்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை உயிரிழந்துள்ளார். உயிரிழப்பின் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் பெண்ணுக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதேவேளை கடந்த சில தினங்களில் முன்னர் தென்னிலங்கையில் கொரோனா தொற்றால் ஒருவர் உயிரிழந்த நிலையில் யாழ் மாவட்டத்தில் நீண்ட காலத்துக்கு பின்னர் கொரோனா தொற்று காரணமாக பெண் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.